Hi friends, welcome to Helus Kitchen. இன்னைக்கு குளச்சல்ல மீன் ஏலம் பார்க்கலாம் வாங்க.
600 ரூபா, 600, 600 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா, 600, 600 ரூபா, 600 ரூபா, 600, 600 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா. 600 ரூபா.
800 ரூபா, 800 ரூபா, 700 ரூபா, 700 ரூபா. கட்டிக்கல. கட்டிக்கல. கட்டி பேச. மீன் நிலைக்கு மசாலா இருக்காங்க. 700 ரூபா, 700 ரூபா, 500 ரூபா கேள்வி. 50, 550, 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 700, 600, 600, 600, 600.
ஏ, ஏலம் போட்டுருக்கு.
இப்படி படுத்துங்க.
ஆ, போட்டு புள்ள. வரிசையா போட்டு. அது வரிசையா ஞாபகம். எப்படி கஷ்டப்பட்டு வாரு.
இவ்வளோ வலி மீன் இருக்கு. அது கஷ்டப்பட்டு வாரு. இவ்வளோ பெரிய மீன் பார்த்து எடுக்கணும்.
ஆமா.
ஏலம் போட்டுக்கலாம்.
500 ரூபாய், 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 500, 500, 500, 500, 500, 500, 500, 500, 500, 300 ரூபா, மூணு கேள்வி. 50, 350, 350, 350, 400, 400, 400, 400, 400, 400, 400, 400, 400, 450, பத்தராது, 50 உண்டு. 450, 450 வேண்டாம். எடு, அந்த மாதிரி. இந்த 600 கிடக்கல.
அது அடுத்த லைஃப் ஏலம் போட்டு.
800 ரூபா கேள்வி. 800 ரூபா கேள்வி. 850. 850. 850. 850. 900 ரூபா. 900 ரூபா. 900 ரூபா. 900 ரூபா. 900 ரூபா. 900 ரூபா.
எடு, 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 200 எடு. நாலாச்சு, வேற யாரு, வேற யாரு, எடு. 200, ஆமா. ஓடம்மா, 200, ஓடு.
என்ன ப்ரோ இது பிடிக்குது?
மொத்த மொத்தம் வைப்பாங்க, ஒன்று ரெண்டு விற்க மாட்டாங்க. இதுல என்ன மீன் பாப்பா? என்ன மீன் இது?
2300. 300. 2300. 300. என்ன? 300 மீன். ஒரிஜினல். 50, 350.
எல்லாம் பாட்டிக்கு தான் எடுக்குதுங்க. ஏன்?
எங்க மீன்? 2350.
வறுத்து போடுவாங்க, வறுத்து போடுவாங்க.
ரோட்டுகள்ல விற்கிறாங்களே மீன். அந்த மீன் கடையில் பார்ப்போம். இங்கேருந்து வாங்கி வாங்கி வித்துறாங்க. அதான் வித்துறாங்க, வித்துறாங்க, வித்துறாங்க.
1700, 1700, 1700, 500, 50, 60, 700, 700, 1700, 700, 1700, 50, 750, 1750, 1750, 1750, 750.
எடுக்க, எடுக்க, எடுக்க.
அனீஸ்.
கிங்ஃபிஷர் மீன் ப்ரோ.
600, 600, 500, 600.
ஒரு மீன் 1000 ரூபாவோட நல்ல லாபம்.
ஒன்றா விட்டு 5000 ரூபாய், 5000 ரூபாய், 5000 ரூபாய். 5000 ரூபாய்.
இல்லை இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஹார்பர் போனீங்கன்னா நம்ம பார்த்து மீன் வாங்கலாம். கொஞ்சம் பல்காக வாங்குறதா இருந்தால் லாபமாக கிடைக்கும். அது 2 3 பேர் 4 பேர் சேர்ந்து லாபத்தில் எடுக்கலாம். பாருங்கள், நல்ல நல்ல மீனெல்லாம் வருது. விலையுமே கம்மியாக தான் இருக்குது. சின்ன மீனும் எல்லாமே ஏலத்துக்கு வருது. இதெல்லாம் பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. ஒரு ரம்மியமான ஒரு இடமா இருக்குது பாருங்கள். நம்ம பார்க்காத இடங்களா இருக்குது. ஒரு தடவை போய் பார்க்க ட்ரை பண்ணுங்கள். இந்த பெரிய கண்டெய்னர்ஸில் தான் எக்ஸ்போர்ட்டுக்காக மீனெல்லாம் ஏற்றிட்டு போவாங்க. அங்கே குளச்சல் பெரிய ஹார்பர் ஆனதுனால அங்கே நிறைய மீன் வரும். இங்கே பாருங்கள், எவ்வளோ கும்பலாக மீனை போட்டிருக்காங்க. இதுலேருந்து தான் அள்ளி அள்ளி ஏற்றுவாங்க. இப்படி நம்ம பார்த்ததே கிடையாது. பாருங்கள், அவ்வளவோ மீன் இருக்குது. இது எல்லாமே வெளி இடத்துக்கு வெளி நாட்டுக்கெல்லாம் போகிறதுக்காக தான் சேர்த்து வச்சுருக்காங்க. பாருங்கள், எவ்வளவு மீன் இருக்குது. இது எல்லாம் சேர்த்து ஒரேடியாக பார்க்குறதே நமக்கு சந்தோஷம்தான். இந்த மாதிரி இடத்துக்கு ஒரு தடவை போகிறது நமக்கு சந்தோஷமாக இருக்கும். வாங்க, பார்த்தீங்களா, இப்போ அதில் உள்ளே ஏற்றுறாங்க அந்த கண்டெய்னருக்குள்ளாடி. இது மாதிரி தான் இங்கேருந்து எடுத்து பாக்ஸ் பாக்ஸாக உள்ளே ஏற்றுவாங்க. இது மீன் பிடிக்கிறதுக்கு உள்ள படகு அதெல்லாம் விட்டுட்டு இந்த பக்கத்தில் நிற்கிறாங்க. மீன் வியாபாரிகளும் நிற்கிறாங்க. இதுக்கு இந்த பக்கம் தான் அந்த ஸ்டோரேஜ் பிளேஸு, எக்ஸ்போர்ட்டுக்கான அந்த ஸ்டோரேஜ் பிளேஸ். அதனால தான் இந்த பக்கம் லேலம் இல்லை, மறு சைடில் லேலம் போடுவாங்க. நம்ம லேலம் போடுற இடத்துல போனோன்னாலும் க்ரௌடாக தான் இருக்கும். ஆனால் நம்ம ஏதாச்சும் ஒரு கூட்டம் மீனை வாங்கிடலாம் பார்த்து. பார்த்தீங்களா, கடற்கரை சைடு இப்போ கடற்கரை தெரிய ஆரம்பிச்சுட்டு இங்கேயுமே சின்ன சின்ன வியாபாரிகள் எல்லாம் மீன் வாங்குறதுக்கு வந்தவங்க எல்லாம் நிற்கிறாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கு இல்லையா நமக்கு பார்க்குறதுக்கு.
ரொம்ப அழகாக இருக்குது போட்டிங்கெல்லாம், போட்டெல்லாம் நிற்கிறது நமக்கு பார்க்குறதுக்கு. எப்போவுமே இதெல்லாம் நம்ம பார்க்க மாட்டோம் இல்லையா? வலையெல்லாம் வச்சுட்டு நிற்கிறாங்க. மீன் போடுறதுக்கு வலை வச்சுட்டு நிற்கிறாங்க, மீன் எடுத்துகிட்டு வர்றதுக்கு இல்லை. அப்போ நம்ம இந்த எடுத்துகிட்டு வர நேரம் போனோன்னா அது இன்னுமே பார்க்க அழகாக இருக்கும். மீன் அவங்க வெளியே எடுக்கிறதெல்லாம் பார்க்க நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, வலையை கும்பலாக போட்டு வச்சுருக்காங்க. இதை தான் அவங்க சரி பண்ணி ஏதாவது ஓட்ட உடசலெல்லாம் இருந்தால் சரி பண்ணி பார்த்துட்டு திரும்ப கொண்டு கடலில் போடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.